கற்பனையாக ஒரு கருவியை நீங்கள் கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அந்த கருவி உங்கள் யோசனைகளை சில வார்த்தைகளில் உண்மையாக மாற்றித் தரும். இது அறிவியல் புனைவு புத்தகத்தில் இருந்து வந்த கதை போல் தோன்றுகிறதா? ஆனால் இது உண்மை. வரவேற்கிறோம் ப்ராம்ப்ட் என்ஜினியரிங்கின் உலகத்திற்கு. இந்த புரட்சிகரமான நுட்பம் நாம் ஏஐயுடன் எப்படி இணைந்து செயல்படுகிறோம் என்பதை மாற்றி அமைத்து, அதனை உங்களுக்கு தேவையானதை துல்லியமாக தரும் ஒரு கலைநிலை ஆற்றலாக மாற்றுகிறது. நீங்கள் விளம்பர நிபுணராகவோ, உள்ளடக்க உருவாக்குனராகவோ அல்லது தொழில்நுட்ப ஆர்வலராகவோ இருந்தாலும், இந்த திறனை ஆள்வது உங்கள் வேலை முறையை என்றென்றும் மாற்றிவிடும். ஆர்வமா? இந்த புரட்சியான முன்னேற்றம் எப்படி உலகெங்கும் தொழில்களை மாற்றுகிறது என்பதை அறிய தொடர்ந்து படியுங்கள். Prompt Engineering என்றால் என்ன? அடிப்படையில் Prompt Engineering என்பது ஜெனரேட்டிவ் AI மாதிரிகளான GPT-4 அல்லது டால் இ போன்றவற்றுக்கு தேவையான விடைகளை உருவாக்குவதற்கு வழிகாட்டுதல்களை, ப்ராம்ப்ட்களை உருவாக்கும் கலை மற்றும் அறிவியல் ஆகும். இந்த வழிகாட்டுதல்கள் தொடர்புடைய பணிகள் அல்லது இலக்குகளை வரையறுப்பதன் மூலம் ஏஐயை விரும்பிய விடைகளை உருவாக்கச் செய்கின்றன. இதை ஒரு கணினி நிரலை மாற்றாமல் அதன் முழு திறனை வெளியே கொணர ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டுதல் எனக் கொள்ளலாம். ப்ராம்ப்ட்கள் இவ்வாறு இருக்கலாம். இயற்கை மொழி வழிகாட்டுதல்கள், பணியை விளக்கும் எளிய வாக்கியங்கள், கற்ற குறிப்புகள், சிக்கலான பயன்பாடுகளுக்கான முன்னோடி அடிப்படையிலான குறிப்புகள். Prompt Engineering ஏன் முக்கியம்? இது மனிதர்களின் நோக்கங்களுக்கும் இயந்திரங்களின் புரிதலுக்கும் இடையேயான இடைவெளியை நிரப்புகிறது. இது AI மாதிரிகள் பயனரின் கேள்விகளை துல்லியமாக புரிந்து அர்த்தமுள்ள விடைகளை தருவதற்கு உறுதி செய்கிறது. இதற்கு இல்லாவிட்டால் மிகவும் மேம்பட்ட மாதிரிகளும் தொடர்பற்ற அல்லது குறைந்த தரமான விடைகளை உருவாக்கலாம். முக்கிய நன்மைகள்: துல்லியம். தனிப்பயனாக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் துல்லியமான விடைகளைத் தரும். திறன்மிகுதி. உள்ளடக்க உருவாக்கம் மற்றும் பிரச்சனைகளை தீர்த்தலை வேகமாக்கும். பல்துறை ஏற்புடைமை. விளம்பரத்திலிருந்து மருத்துவம் வரை பல தொழில்களில் பயன்படுத்தக்கூடியது. விளம்பரம் என் விளம்பர விளைவு. அர்த்தமுள்ள சமூக ஊடக தலைப்புகள் அல்லது தனிப்பயன் விளம்பரப் போட்டிகளை உருவாக்குதல். உள்ளடக்க உருவாக்கம். கதா விரிவுரைகள், திட்டங்கள் அல்லது காட்சிகளை எளிதாக உருவாக்குதல். மருத்துவம். SAM, segment anything model போன்ற கருவிகள் மூலம் மருத்துவ படங்களை பிரித்தல்.
கல்வி. AI இயக்கிகளான கற்றல் அமைப்புகளை தனிப்பயனாக்குதல். அடியாள் சுற்றுடாடிட்டர்ட்ஸ் இது எப்படி செயல்படுகிறது? முறையில் இவை அடங்கும். தெளிவு எண்ட் குறிப்புத்தன்மை. தெளிவான வழிகாட்டுதல்கள் AI மாதிரிகள் விடைகளை துல்லியமாக புரிந்து கொள்ள உதவும். மீண்டும் மீண்டும் மேம்படுத்துதல். சிறந்த விடைகளைப் பெற வழிகாட்டுதல்களை சோதித்து மேம்படுத்துதல். சூழல் வழங்கல். விடைகளை பயனரின் இலக்குகளுடன் ஒத்துப்போக பின்னணி தகவல்களை வழங்குதல். உதாரணமாக, மோசமான வழிகாட்டுதல்: எங்கள் பொருளைப் பற்றி எழுதுக. சிறந்த வழிகாட்டுதல்: எங்கள் இயற்கை தோல் காப்பு பொருள் வரிசையின் நுண்ணிய தோலுக்கான பலன்களை முன்னிறுத்தும் விரிவான விளக்கத்தை உருவாக்குக. பிராம்ப்ட் என்ஜினியரிங்கின் சவால்கள். சிக்கல். திறன் மிகுதியான வழிகாட்டுதல்களை உருவாக்குவதற்கு மாதிரியின் திறன்கள் மற்றும் பயனரின் இலக்குகள் இரண்டையும் புரிந்து கொள்ள வேண்டும். சேற்று குறைப்பு. கவனமாக வடிவமைக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் மூலம் சீரான விடைகளை உறுதி செய்யுதல். மீண்டும் முயற்சி. சிறந்த முடிவை அடைய பல முறை மேம்படுத்துதல் தேவைப்படலாம். Prompt Engineering ஒரு திறன் மட்டுமல்ல, இது AI இயக்கிய உலகத்தில் ஒரு அதிமாப்பு சக்தி. நீங்கள் வைரல் உள்ளடக்கத்தை உருவாக்க அல்லது சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க விரும்பினால், இந்த நுட்பத்தை ஆள்வது உங்களை முன்னேற வைக்கும். மேலதிக ஆர்வம், இப்போது தொடர்ந்து பிராம்ப்ட் என்ஜினியரிங்கின் மேம்பட்ட நுட்பங்கள் என்ற தொடர் வீடியோவை பாருங்கள்.